பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நான் குடியிருப்பு விசர்ஜனை கூட்டத்திற்கு வந்திருக்கேன் இந்து விரோத தீய சக்திகள் காவல்துறையிலேயே உள்ள போயிருக்குதோ அப்படின்னு உங்களுக்கு நான் இங்க கோயம்புத்தூர்ல நடந்த ஒரு சம்பவத்தை நினைவு கூற விரும்புகிறேன் அதாவது பாரதியார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் போர்வையில் ஒரு ஹிந்து விரோதி இருக்கார்கள் அவர் யூனிவர்சிட்டி பிரிமிசஸுக்குள்ள பல்கலைக்கழக வளாகத்தில் திராவிட கழகத்தினுடைய கூட்டம் நடத்துறார் அந்த கூட்டத்தில் அவர் பேசிய உரையை நம்ம ஆட்கள் உள்ள போய் வீடியோ எடுத்துன்னு வந்துட்டாங்க சொல்றாரு நானும் கருப்பு சட்டை போட்டுக்கிறதுக்கு ஆசைதான் சூழ்நிலை தடுக்குதுன்னு கருப்பு சட்டை போட்டுக்கோ யார் உன்னை யாரு கவலைப்பட்டாங்க ஆனா அன்றைய தினம் ஆயிரத்திற்கு மேற்பட்ட நம்முடைய சகோதரர்களோடு நான் அந்த கூட்டத்தில் அனுமதி இல்லாம கலந்துனேன்னு என்னை கைது பண்ணாங்க அப்போ கைது பண்ணி வைக்கப்பட்ட இடத்துல ரெண்டு டிஎஸ்பிக்கள் வந்தாங்க ஏன் இன்னைக்கு இந்த மாதிரி சூழ்நிலைங்கிறதுக்காக அதை சொல்லிட்டு நான் மற்ற விஷயத்துக்கு போகலான்னு நினைக்கிறேன் அந்த ரெண்டு டிஎஸ்பிகளும் மதிய உணவு நேரத்தின் பொழுது உங்ககிட்ட தனியா பேசணும் அப்படின்னு சொன்னாங்க நீங்க பாத்தீங்கன்னா அவங்க சொன்னது மிக அதிர்ச்சி தரக்கூடிய விஷயம் அதாவது ஏடிஜிபி இருந்த ஒரு கிறிஸ்தவ மத அந்த நபர் பொலிட்டிக்கலா சென்ற முறை பத்து சட்டமன்ற தொகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக ஒன்று கூட ஜெயிக்கல அதனால இந்த உள்ளாட்சி தேர்தலில் ரெவன்யூ டிஸ்ட்ரிக்ட் கோயம்புத்தூர் ரெவின்யூ டிஸ்டிக்டில் எதிர்கட்சிகளே வெற்றி பெறக்கூடாதுன்னு கொண்ட பல்வேறு குற்றச்சாட்டுக்கு உள்ளாகி இருக்கின்ற ஒரு ஏடிஜிபி தென் மாவட்டங்களிலிருந்து இங்கு போடுகின்ற அதிகாரி எல்லாம் கிறிஸ்தவ மதவெறி உள்ளவர்களாக மாற்றிக்கொண்டிருக்கிறார் தகவல் இப்ப பாருங்க ஐம்பத்தி ஒரு விநாயகர் விக்கிரங்கள்ல இன்னும் இங்கே வந்து இங்க வந்து தடுக்கப்பட்டிருக்கு இந்த விரோத அரசு இந்த மாதிரியா இதற்கு தடை விதித்துக் கொண்டிருக்கிறார்கள் அவனுக்கு ஒரு அல்ப சந்தோஷம் கூட்டம் குறைவா காட்டிவிடணுமே உடனே அவருக்கு இந்த சர்டிபிகேட்டு கான்பிடென்சியல் ரிப்போர்ட் சிஆர் நல்லா கிடைக்கும்னு இந்த அதிகாரிகள் நினைக்கிறாங்க அதுக்காக தடுத்து பார்க்குறாங்க ஆனால் ஏற்கனவே இவங்க பெரிய மைக்க கொஞ்சம் சரியா வைக்கணும் சவுண்ட் ஏற்கனவே இவர்கள் என்னவோ இது பெரியார் மண்ணு பெரியார் மண்ணுங்கண்ணா பெரியார் மண்ணு தான் அதில் தானே நாம் இப்போ சிலையெல்லாம் பண்ணியிருக்கோம் ஏன்னா எந்த தமிழகத்தில் இந்த ஈவிரா என்கின்ற ஆங்கிலேய கிறிஸ்தவ ஏகாதிபத்தியத்தின் கைகூலி நான் ஆதாரங்கள் இல்லாம பேசறதில்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு சேலத்தில் தீர்மானம் போட்டு திராவிட கழகம் தலைமையில சி என் அண்ணாதுரை நிறைவேற்றிய தீர்மானம் என்ன தெரியுமா வெள்ளையன் வெளியேற வேண்டுமாம் காந்தியார் சொல்லுகிறார் காந்தியாருக்கு நல்ல பைத்தியம் பிடித்திருக்கிறது அவருடைய பைத்தியத்தை வைத்தியம் செய்வதற்கு நாம் இங்கிலாந்து தேசத்திலிருந்துதான் வைத்தியரை வைக்க வேண்டும் வெள்ளையன் வெளியேறிவிட்டால் விஞ்ஞானம் வெளியேறிவிடும் இந்த திமுக எப்படிப்பட்ட ஒரு தன்னம்பைக்கு இல்லாத இவங்கெல்லாம் நாம பெரியார் சொல்லிடுவோம் ஆகவே வெள்ளையன் இந்தியாவை விட்டு வெளியேறக்கூடாது வெள்ளையன் வெளியேறிவிட்டால் விஞ்ஞானம் வெளியேறிவிடும் கார் ஓடாது பஸ் ஓடாது தபால் தந்தி இருக்காது நம்மால் ஒரு குண்டூசி கூட தயாரிக்க முடியாது இத்தீர்மானம் யாரோடது இவரை அண்ணாதுரை ஒருது ஆனால் நம்ம வாஜ்பாய் அவர்கள் அணுகுண்டே தயாரித்து காட்டினார் இவர்கள் எவ்வளவு தூரம் பகுதியை பற்றி பேசலாம் அறிவு கெட்டவர்கள் நமக்கு அந்த திராவிடக் கழக முதல் மாநாடு சேலத்தில் நடந்தது நம்ம முன்னாடி இருக்கு அதனால வெள்ளையன் இந்தியாவை விட்டு வெளியேறக்கூடாது நம்ம தீர்மானத்தில் சொல்கிறான் அப்படியே வெளியேறுவதாக இருந்தால் லண்டனில் இருந்து கொண்டாவது சென்னை ராஜதானியை ஆள வேண்டும் என தீர்மானம் போட்ட தேச துரோகிகள் ஆட்சி கட்டிலே இருக்கிறார்கள் வெள்ளையன் சென்னை அடிமை சாசனை எழுதி கொடுத்த மோசமான கும்பல்தானே இந்த திமுக யோசித்துப் பார்க்க வேண்டும் இவர்கள் தேசபக்தி உள்ளவர்களாக நம்முடைய கலாச்சாரம் பண்பாட்டிற்கு ஆதரவாக இருப்பவர்களாக இருக்க மாட்டார்கள் நண்பர்களே எவ்வளவு மோசமான சூழ்நிலை முழுவதும் மேற்கத்திய நாடுகள் அத்தனையும் இருக்கிறது இங்கிலாந்தாக இருக்கட்டும் ஜெர்மனியா இருக்கட்டும் பிரான்ஸா இருக்கட்டும் இத்தாலியா இருக்கட்டும் கொந்தளிப்பில இருக்கிறார்கள் அங்க லண்டன்ல கூட்டம் போடுறாங்க பாரம்பரிய கிறிஸ்தவ பெருமக்கள் இங்கு மேல்நாடுகளிலிருந்து வந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகள் கையிலே இந்த நாடு போய் கொண்டிருக்கிறது நான் சொல்லல அங்க ஒரு நண்பர் சொல்றாரு ராஜா எண்பத்தி ல நீ இன்னும் முன்ன நீ மேனேயில பேசினத நான் இன்னைக்கு இங்கிலாந்து காரன் பேசிக் கொண்டிருக்கான் அவ அவனுடைய நாட்டை காपाတဲ့ தவர் தவறான பாலிசி ஹோல் வெஸ்டர்ன் உடைய பாலிசி தப்பு அதனாலதான் வெளிநாடுகளிலிருந்து வந்த முஸ்லிம் பயங்கரவாதிகள் பாரிஸ்ல புட்பால் கிரவுண்ட்ல குண்டு வச்சு முன்னூறு பேர் செத்தாங்களா இல்லையா ராஜா பேசுறானா இல்ல உலக சரித்திரம் லண்டன்ல ட்ரெயின்ல குண்டு வச்சு ஐம்பது பேர் கொல்லப்பட்டார்கள் யாரு எல்லாம் இஸ்லாமிய நாடுகளிலிருந்து அங்க போன இமிகிரண்ட் இங்கிலாந்து நாட்டுக்காரன் இல்லை பாரிஸில் குண்டு வச்சோம் யோசிச்சு பாருங்க நடக்குதுன்னு அதாவது ஐம்பதுக்கு மேற்பட்ட இஸ்லாமிய நாடுகள் இருக்கு இப்ப துருக்கியில இருந்து அகதி போனான்னா அந்த ஐம்பது நாட்ல ஏதாவது ஒரு நாட்டில் இடம் கொடுக்கறானா கொடுக்கல ஆனா மேற்கத்தி நாடுகள் கொடுத்தான் இன்னைக்கு மாட்டேன்னு சொல்லி அந்த மாதிரியாக தேசியத்திற்கு ஆதரவாக குரல் குரல் கொடுத்த பெண்மணி இன்னைக்கு இத்தாலிக்கு பிரசிடண்டா வந்திருக்காங்க ஆகவே உள்நாட்டு கலாச்சாரம் உள்ளூர் கலாச்சாரம் கொல்லப்படுமானால் அந்நிய தீய சக்திகள் கையிலே தேசம் போயிடும் தேசம் அந்த மாதிரி சூழ்நிலை தான் இன்னைக்கு முழு மேற்கத்திய நாடுகளும் எதிர்கொண்டு வருகிறார்கள் நண்பர்களே ரெண்டு மூணு நாளா நடந்த சம்பவம் எதை காட்டுது யாரோ ஒருத்தர் மகாவிஷ்ணுவா இப்ப பெருமாள் மகாவிஷ்ணுவாட்டம் கொடுத்துட்டாவ சாதாரணமா ஸ்கூல்ல போய் மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுத்துக்கிட்டு இருந்த ஒரு நபர் ஏதோ நம்ம ஆதி மூலம் மகாவிஷ்ணு வர்றாருங்கிறது மாதிரியா நீங்க பாருங்க இருநூறு போலீஸ் ஆபீசர்ஸ் ஏடிஜிபி இருக்காரா பிசி இருக்காராம் ஏசி இருக்காராம் யாரை கைது பண்ண அந்த புள்ள பூச்சிய அந்த மோட்டிவேஷனல் ஸ்பீச் பள்ளிக்கூடத்துல போய் உரையாற்றின ஒரு புள்ள பூச்சிய கைது பண்றதுக்கு நான் கேட்கிற இந்த ஸ்டாலின் அரசாங்கத்தை மாண்புமிகு பாரத பெருமை பிரதமரை பீஸ் பீஸா வெட்டுவேன்னு சொன்ன

மந்திரியா இருக்கலாமா அதுக்கு சல்யூட் போடுற போலீஸ் தானையா நம்ம போலீஸ் யாராவது ஒரு மானத்தோடு இருக்கின்ற போலீஸ் அதிகாரி பிரதமர் பத்தி இப்படி பேசின இந்த வன்முறை வாதிக்கு நான் கதவு திறந்து விட மாட்டேன்னு சொல்ல சொல்லுங்க இவனுக்கு நான் சல்யூட் போட மாட்டேன்னு சொல்ல சொல்லுங்க அந்த அதிகாரி அந்த யூனிஃபார்ம் போட அருகதி உள்ளவர்னு நாம ஏத்துக்குவோம் இல்லையே பதவிக்காக அந்த போஸ்ட் அந்த சம்பளத்துக்காக இந்த தேச விரோத பிரிவினைவாத மாநில அரசு பிரதமர் பத்தி அந்த மாதிரியா பீஸ் பீஸ் வெட்டுவானா கதவு தொடர்ந்து விடுறவர் தேசபக்தி உள்ளவரா அவர் அந்த இப்ப என்ன பிரச்சனை அந்த நபர் என்ன பேசினார் இம்மை மறுமை பற்றி பேசியிருக்கார் வள்ளுவர் சொல்றால் எழுமைக்கும் புடைத்து ஏழு ஜென்மத்துக்கும் வள்ளுவராக இருக்கட்டும் திருமூலராக இருக்கட்டும் அவர்கள் சொன்னது நண்பர்களே நம்ம கோயம்புத்தூர்ல கல்லூரிலேருந்து வர்ற இளம் பெண்களை அவங்களுக்கு இசாப் போட்டு போட்டோ எடுத்து ஒரு யூடியூப் பண்ணானா ஏதாவது நடவடிக்கை எடுத்துருக்க அரசாங்கம் நான் கேட்கிறேன் இந்த கல்வித்துறை அமைச்சர் அவர் பேர் என்ன பொய்யா மொழியா பொய்ய மொழியா பொய்ய மொழி மகேஷ் பொய்யா மொழி அவர் இதை பத்தி கொந்தளிச்சாரா இல்ல ஆனா இந்த பேச்சுக்கு பெரிய கொந்தளிப்பு ஏய் நீ என் பேட்டைக்கு வந்துட்டியான் இந்த ஆளு பேட்ட தாதா மாதிரி ஒரு மந்திரி என் பேட்டைக்கே வந்துட்டியா அப்படிங்கிறாரு சரி திருச்சியில அவர் உண்மையாவே அவர் பேட்டையில் அவர் திருச்சிக்காரர் தானே மகேஷ் பொய்யா பொய்யாமொழி அவர் பேட்டில திருச்சியில மேரி என்கின்ற அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடத்தின் தலைமை ஆசிரியர் அவரோட பையன் அந்த டேனியல்ல ஐம்பது குழந்தைகளை பெண் குழந்தைகளை பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கான் ஊர்ல நடந்திருக்கு மிஸ்டர் மகேஷ் பொய்யாமொழி ஏன் உங்களுக்கு ரத்தம் கொதிக்கல அவன் பேரை பார்த்த உடனே இவர் சுருட்டி உட்காந்துடுறாரு ஓரத்தில் அவன் பேர் என்ன சாம்சன் டேனியல் இவர் பேர் என்ன மகாவிஷ்ணு அதுதான் வித்தியாசம் வேற ஒண்ணும் இல்லை ஆகவே இந்த அரசாங்கம் பிற மத அந்நிய மதத்தினுடைய அவங்க தப்பு பண்ணினா கண்ணை மூடிக்குது அதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க ஆனா யாரோ ஒருத்தர் திருவள்ளுவர் சொன்னதை திருமூலர் சொன்னதை எடுத்து சொல்லி இருக்கார் அதுல உங்களுக்கு என்ன ஆட்சேபனு நான் கேட்கிறேன் ஈவேரா பெண்களை பற்றி என்ன பேசினார் பெண்கள் சேலை எண்ணிய கூடாது லுங்கி கட்டணும் என் வார்த்தை இல்லை ஈவேராவோட வார்த்தை அவர்கள் கூந்தல் வைத்துக் கொள்ளக்கூடாது கிராப்பு வெட்டிக்கணும் டிஷர்ட் போடணும் பெண்கள் எப்படி நமக்கு பிடித்த பலகார கடையிலே போய் பிடித்த பலகாரத்தை சாப்பிடுவோ அது போல பிடித்த ஆண்களோடு புணர வேண்டும் இதெல்லாம் யார் சொன்னது ஈவேரா சொன்னது அதனால பெண்கள் கர்ப்பையை நீக்கிவிட வேண்டும் இருக்க அவன்ட்டே பெரியார் போய் எனக்கு ஒரே பிரச்சனைங்க அத்தனையும் படிச்சு தொலைச்சு அதனால பேச வேண்டியதான் அவன் தான் புத்தகம் போட்டிருக்கான் அந்த ஈவேரா பத்தி பாடம் எடுத்தா பள்ளிக்கூட குழந்தைகள் நாசமா போகாதா சரி கருணாநிதி பத்தி பாடம் வைக்கலாமா ஸ்கூல்ல எங்க ஊர் கண்ணதாசன் வனவாசத்தில் எழுதியிருக்காரு ரொம்ப கேவலம் அதெல்லாம் மேடையில் பேசினா நமக்கு அசிங்கம் அதனால நம்ம பேசல அப்படிப்பட்ட சமூக விரோத தீய சக்திகள் ஒழுக்கக்கீடர்களின் பாடம் வைக்கிறீங்க பள்ளிக்கூடத்தில் உங்களுக்கு ஆன்மீகம் என்னையா வந்தது ஏன் அந்த பேச மாட்டீங்க அவங்களுக்கு உங்க பேட்டைக்கு வரலியா பேட்ட தாதா மகேஷ் பொய்யா மொழி ஆகவே நண்பர்களே இது எல்லாம் திட்டமிட்ட ரீதியில் இதுவரைக்கும் இந்த மாதிரியா நம்முடைய இந்து விழாக்களுக்கு தடை போட்ட கும்பல் ஹிந்து கருத்தியலுக்கு தடை போடுகிறார்கள் வள்ளுவர் இவங்களுக்கு வழக்கு இருக்கும் காரணம் என்ன அவர் சொல்றாரு பிறன்மனை நோக்கா பேராண்மை பல மனைவியோட உட்காந்து புள்ள குட்டியோட இருக்கிற ஆட்கள் இவனுக்கு வள்ளுவர் மேல கோபம் வருமா வராதா அவர் ஆண்மைங்கிறதே என்ன பிறன்மனை நோக்கா பேராண்மை அதனால இந்த ஒழுக்க கேடர்கள் ஆட்சியில ஆன்மீகத்தை எடுக்கிறாங்க ஆன்மீகம் வேணும் அறுபத்தி ஏழு எண்ணிக்கை இந்த தீ சக்தி திமுக நான் சொல்லல பெரிய பக்தபஜல சொன்னார் அறுபத்தி ஏழுலயே தீ விஷ கிருமிகள் பரவ துவங்கி விட்டன ஐம்பத்தி ஏழு வருஷம் வளர்ந்த விஷ கிருமிகளை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் இப்ப நமக்கு ஏற்பட்டிருக்கு ஆகவே சிந்து சகோதரர்கள் விநாயக சதுர்த்தி விழா நடத்துறது மாத்திரம் இல்லை அன்னைக்கு இதை மகாராஷ்டிர மாநிலத்தில் பால கங்காதர அவர்கள் பொது விழாவாக கொண்டாடினார் காரணம் என்ன ஆங்கிலேய கிறிஸ்தவ ஏகாதிபத்தியத்தை விரட்டுவதற்காக மக்களிடையே தேசபக்தி உணர்வை ஊட்டுவதற்காக அன்னைக்கு திலகர் பெருமானார் இதை பொது விழாவாக கொண்டாடினார் இன்னைக்கு சுதந்திரம் அடைந்தாலும் தமிழகத்தில் என்ன பரவி இருக்கு விஷக்கிருமிகள் பரவி இருக்கிறது பெரியவர் பக்தவஜனும் சொல்லிட்டு போனது நூத்துல ஒரு வார்த்தை ஆகவே இந்த விஷக்கிருமிகளை நாம் ஆட்சி கட்டிலிருந்து நீக்க வேண்டும் அப்படின்னா இந்த விநாயக சதுர்த்தியிலிருந்து அடுத்த விநாயக சதுர்த்தி வருவதற்குள்ள எல்லா வீடுகளுக்கும் இவர்கள் சித்தாந்த ரீதியாக ஹிந்து சிந்தனைக்கு விரோதிகள் மாத்திரம்தான் ஏன்னா நாம வந்து நீ இந்த கடவுளை வழங்கலைன்னா காஃபி சொல்றமா சொல்ல நீ இந்த கடவுளை வழங்கலைன்னா பாவி சொல்றமா சொல்லல மாறா பாசிட்டிவா என்ன சொல்லி இருக்கோம்

தன்மையை நாம் பேணி பாதுகாக்கணும்னா என்ன பண்ணணும் வி ஷுட் கெட் அவர் செல்ஸ் ஆர்கனைஸ்டு அதனால் இங்கே வந்திருக்கிற சகோதரர்கள் சகோதரிகள் அத்தனை பேரும் நாம் டபுள் எயிட் டபுள் ஜீரோ டபுள் ஜீரோ டூ ஜீரோ டூ ஃபோர் எண்பத்தி எட்டு பூஜ்ஜியம் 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 இருபது இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பருக்கு கொடுத்து பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர ஆவமா இது விநாயகர் சதுர்த்தி விழா தான் இன்னைக்கு நாட்டை காப்பாற்ற தீய சக்திகளிடம் காப்பாற்ற வேண்டும் எங்கிட்ட ஒரு போலீஸ் ஆபிசர் தான் சொன்னார் சார் எங்களை தப்பா நினைக்காதீங்க தமிழகத்தில் இன்று அரசு அதிகாரிகள் எண்ணிக்கையில் இந்துக்கள் சிறுபான்மையாக கொண்டிருக்கிறார்கள் அதனால் இதை நாம் மறந்துடக்கூடாது நாட்டை மண்ணை காப்பாற்ற வேண்டிய கடமையும் பொருட்கும் நமக்கு இருக்கிறதுனால சதுர்த்தி விழாவில் அவங்களால் கொஞ்சம் நேரம் தாமதப்படுத்தலாம் நம்ம கொண்டு வர்ற விநாயகர் நாம் விசர்ஜனம் பண்ணுறதுக்குள்ளே மற்ற விநாயகர்லாம் வந்து சேர்ந்துவாங்க அதனால் அல்ப திருப்தி இங்கே இருக்கிற சில பேருக்கு அது சென்னையில் இருக்கிற ஸ்டாலினாக இருந்தாலும் சரி நம்மூர் ஸ்டாலினாக இருந்தாலும் சரி என்ன இந்த ஒரு அல்ப திருப்தி வரும் அவ்வளவுதான் ஆகவே நாம் அனைவரும் தேசத்தின் நலனுக்காக நம்முடைய கலாச்சாரம் பண்பாடை காப்பதற்காக வாருங்கள் விநாயகப் பெருமான் முன்பாக நாம் உறுதியேற்று செயலாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன் வணக்கம்